Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் தொடரும். ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளைக்கு இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது ராஜாவுக்கு கைராகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றார். பாருங்க, இந்த சூழ்நிலை நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு பின்னாடி நடக்கிற சம்பவங்களை பார்த்தோம்னா உண்மையிலேயே இந்த பிரதானி சொன்னது தான் கரெக்டு. இந்த பிரதானி தான் கரெக்டாக சொல்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பெரிய பஞ்சம் தேசத்துல நடக்குது பாருங்க. குழந்தைகளை வெட்டி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப கொடூரமான கொடுமையான ஒரு பஞ்சத்தின் நாட்கள்ல எப்படிப்பட்ட வார்த்தையை எலிசா சொல்றாருன்னா, நாளை இந்நேரத்தில் ஒரு நாள் டைம்ல ஒரு பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது, அப்படியே தலைகீழான மாற்றம், தலைகீழான மாற்றத்தை குறித்து பேசுகிறார். முத நாள வந்து பாலைவனமா இருக்குங்க, மறுநாள் வந்து சோலைவனமாயிருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப தலைகீழான மாற்றத்தை எலிசா சொல்லுகிறார். ஆனா அது என்ன சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், கர்த்தருடைய வார்த்தை அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த பிரதானி பாருங்க, உண்மை ஃபேக்டை சொல்றாரு. எங்க சூழ்நிலையை பார்த்துட்டு இப்படி வானத்தின் மதகுகளை கர்த்தரே திறந்தாலும் அது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாருங்க, என்ன ஒரு பரிதாபமான நிலைமைனா, அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னதுனாலேயே அவர் அதை பார்த்தாரு, ஆனா அதை அனுபவிக்கலை. அநேக நேரத்துல நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியில கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், நமக்கு தேவையான ஒரு வார்த்தையை சொல்லுவார், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பாரு. நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அதை சந்தேகப்படக்கூடாது. கர்த்தரே இறங்கி வந்தாலும் இதெல்லாம் நடக்காது. ஆஹ் சில பேர்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, கர்த்தர் இன்னும் நாலு தடவை மறிச்சாலும் இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க அப்படின்னுவாங்க. ஆஹ் கர்த்தரே இறங்கி வந்து இவர்கிட்ட சொன்னாலும் இவர் கேட்க மாட்டாரு அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி நெகட்டிவான அநேகமான ஸ்டேட்மெண்ட்டை வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க. என் புள்ள திருந்தவே திருந்தாதுங்க, கர்த்தரே வந்து செஞ்சாலும் திருந்தாதுங்கன்னுவாங்க. ஆஹ் இந்த மாதிரி பல காரியங்களை மக்கள் வந்து என்ன பண்றாங்க, நெகட்டிவா சொல்றாங்க. இல்லைங்க, கர்த்தர் வார்த்தை கொடுத்துருக்கிறாரா, கர்த்தர் வார்த்தையில சொல்லியிருக்கிறாரா? உதாரணத்துக்கு நம்முடைய குடும்பத்துல சமாதானம் இன்மை இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை வந்திருக்குதா? உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்குதா?
எப்பேற்பட்ட சூழ்நிலை குடும்பத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கணவனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனைவியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்தை நம்பி பாருங்க, தலைகீழான மாற்றம். சில நேரம் சமாதானத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்ற குடும்பத்தில் கூட சமாதானம் வரும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறனால அது நிச்சயமா வரும், நிச்சயமா நடக்கும். இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், அவனுக்கு அதை பார்க்குறான், ஆனால் நடக்கலை. இதே அதிகாரத்தில் பதினாறு வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்துருச்சு. இந்த மனுஷன் பாருங்க, கூட்டத்துக்குள்ள கீழே விழுந்து அவன் மேல அநேகர் ஏறி போய் மரித்து போயிட்டான். அந்த அளவுக்கு வந்து பாருங்க கொடூரமான ஒரு முடிவு. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நாளில் பஞ்சத்தின் மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு உணவு, ஒரு ஃபீஸ்ட், அதில் சந்தோஷப்பட்டு கர்த்தரை துதிச்சு அதை என்ஜாய் பண்ணி பாருங்க இருக்க வேண்டிய நாளில் இவன் மரித்து போயிட்டான். காரணம் என்னன்னா கர்த்தருடைய வார்த்தையின் மேலே இருக்கிற சந்தேகம். பாருங்க, நம்மளுக்கு எப்பவுமே இந்த சந்தேகமும் அவிசுவாசமும் இருக்கவே கூடாது. சந்தேகமும் அவிசுவாசமும் தேவனை வந்து பாருங்க ரொம்ப வந்து ஒரு தரைக்குறைவாக நினைக்கிற மாதிரி ஒரு காரியங்கள். தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். சந்தேகப்படாதீங்க. பிரசங்கம் கேட்கும்போது தேவனுடைய வார்த்தை வரும்போது சூழ்நிலையின் மத்தியில் அதை பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு நடக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும். அதை சந்தேகப்படாமல் இருக்கும்போது நாம் அதை அனுபவிப்போம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். God bless you.